இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் பதினைந்தாம் நாள் இன்று புனித வனத்து சின்னப்பரை நினைவு கூறுகின்றோம். முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித வனத்து சின்னப்பர் வனவாசம் செய்த முதல் கிறிஸ்தவ துறவியாவார். தமது பதினாறு வயது முதல் நூற்றி பதிமூன்று வயது வரை பாலைவனங்களில் தனிமையில் துறவு வாழ்க்கை வாழ்ந்தவராவார். இவரது சரித்திரம் புனிதர் ஜெரோம் அவர்களால் கிபி சுமார் முன்னூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு லத்தீன் மொழியில் எழுதப்பட்டது. புனித வனத்து சின்னப்பர் கிபி இருநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு எகிப்து நாட்டின் தேபெய்த் என்னும் பழங்கால நகரில் பிறந்தவராவார். இவருக்கு ஒரு சகோதரி இருந்தார். அவர் திருமணமானவர் ஆவார். கிபி இருநூத்தி ஐம்பதாம் ஆண்டு அரசர்கள் தேசியஸ், வலேரினியஸ் ஆகியோர் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக செயல்பட தொடங்கிய போது புனித வனத்து சின்னப்பரின் மைத்துனர் புனித வனத்து சின்னப்பரின் பங்கு சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கில் புனித வனத்து சின்னப்பரை கலகக்காரர்களிடம் காட்டிக் கொடுக்க எண்ணினார். இதனை அறிந்து கொண்ட புனித வனத்து சின்னப்பர் தன் உடைமை அனைத்தையும் சகோதரியிடமும் மைத்துனரிடமும் விட்டுவிட்டு தெபேன் பாலைவனத்துக்கு சென்று அங்கே ஒரு மலைக்குகையில் வாழ்ந்து வந்தார். அப்போது இவருக்கு வயது இருபத்தி ரெண்டு. அக்குகைக்கு அருகே இருந்த ஈச்ச மரக்கனியை உண்டு அருகில் இருந்த அருவியில் நீர் அருந்தி வாழ்ந்து வந்தார். அதன் பின்பு ஒரு காகம் தினமும் ஒரு ரொட்டி துண்டை கொண்டு வரவே அதனை உண்டு வாழ்ந்தார். யாரும் அறியாத ஓர் இடத்தில் எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக கடும் தவம் மேற்கொண்டார். அங்கு அவரை இறைவன் பல வழிகளில் காத்து வந்ததாக பல கதைகள் உண்டு. காட்டில் அவர் வாழ்ந்த குகையிலேயே ஒரு புனிதராக கிபி முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டில் உயிர் துறந்தார். புனிதர் ஜெரோம் தான் எழுதிய வரலாற்று நூலில் புனித வனத்து சின்னப்பரை அவரது நூற்றி பதிமூணாம் வயதில் சந்தித்ததையும் ஒரு பகல் ஒரு இரவு அவருடன் உரையாடியதையும் குறிப்பிடுகிறார். அடுத்த முறை சந்திக்க சென்றபோது புனித வனத்து சின்னப்பர் இறந்து போயிருந்ததாகவும் இரு சிங்கங்களின் துணையோடு புனித வனத்து சின்னப்பரின் அடக்கம் நடந்து முடிந்ததையும் குறிப்பிடுகிறார். இரண்டு சிங்கம், ஈச்ச மரம் மற்றும் காகம் இவரது சின்னமாக கருதப்படுகிறது. கத்தோலிக்க திரு அவை இவரை புனித வனத்து சின்னப்பர் என்ற அடைமொழியுடன் சிறப்பிக்கின்றது. தனது வாழ்நாள் முழுவதும் இறைவனுக்கு அர்ப்பணித்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்வோம்.